மகளும் பிறந்துட்டா புது நெல் அவிச்சு தான் பொங்க வச்சு பூஜை செய்வோம். தை மகளை கும்பிட்டு தான் வரவேற்போம். தை மகளும் பிறந்துட்டா புது நெல் அவிச்சு தான் பொங்க வச்சு பூஜை செய்வோம். தை மகளை கும்பிட்டு தான் வரவேற்போம். ஏ பச்சை அரிசி அச்சு வெல்லம் பொங்க அரிசி நஞ்சையெல்லும் கன்னி பொங்க காணும் பொங்க மாட்டு பொங்க மண் வளத்தின் மகிமை சொல்லும். புத்தாடையும் உடுத்திக்கிட்டு பொண்டு புள்ளைங்க கூடி நிற்கும். மல்லு வேட்டி மடிச்சு கட்டி ஆம்பளைங்க காலை அடக்க கொலவை போட்டு பாடு இது வீர தமிழ நாடு. கொலவை போட்டு பாடு இது வீர தமிழ நாடு. பிறந்துட்டா புது நெல் அவிச்சு தான் பொங்க வச்சு பூஜை செய்வோம். தை மகளை கும்பிட்டு தான் வரவேற்போம். ஏ பச்சை அரிசி அச்சு வெல்லம் பொங்க அரிசி நஞ்சையெல்லும் கன்னி பொங்க காணும் பொங்க மாட்டு பொங்க மண் வளத்தின் மகிமை சொல்லும். புத்தாடையும் உடுத்திக்கிட்டு பொண்டு புள்ளைங்க கூடி நிற்கும். மல்லு வேட்டி மடிச்சு கட்டி ஆம்பளைங்க காலை அடக்க கொலவை போட்டு பாடு இது வீர தமிழ நாடு. கொலவை போட்டு பாடு இது வீர தமிழ நாடு. தந்தானத்தான் கும்மி கொட்டி ஆடுவோம். தை பொங்கலோ பொங்கல் என்று பாடுவோம். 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 பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.